رمضان أقبل بعد طول غيابي، ففرحت فيه مهنئا أحبابي. خير الشهور به النفوس تعلقت، واستسلمت للخالق الوهاب. بك ليلة القدر التي نزلت بها آيات تذكرة لذي الألباب.
கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னொரு விஷயத்தை நீங்க வழங்கணும். இடி மின்னல் ஏற்படுவது வந்து, இடி மின்னல் ஏற்படுகிறது வந்து, இதையே நீங்க விளங்கிக்கிறோம் வந்து. என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த மாதிரி மேகங்கள்லாம் அப்படி திட்டு திட்டா அப்படி நிக்குதுன்னு சொல்லி சொன்னேனே, இந்த மேகங்கள் சிலது நேரேற்றமுடைய வகையாக சக, சிலது சய. வெட்டிலையும் பார்த்தா சக சய அந்த வச்சாதான் என்ன செய்ய வந்து அது சரியா அது சார்ஜ் ஆகும். அந்த மாதிரி இருக்க வந்து தாக்கம் செலுத்துறதுக்கு இந்த மாதிரி இருக்கின்ற இந்த மேகங்கள் சில நேரத்துல மென்மையா போகாம, என்ன சொன்ன வந்து அல்ல மென்மையா ஓட்டி செல்றாண்டு, மென்மையா போகாம தடார்னு போய் ஒன்னோட ஒண்ணு என்ன செய்ய வந்து ஒண்ணு முட்டி கொள்ளும், இல்லாட்டி உரசிக்கிட்டு போகும். இப்படி என்ன செய்ய வந்து அது உரசி கொண்டு போகும். உரசிக்கிட்டு போற நேரத்துல இந்த ரெண்டு மேகமும், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் மேகங்கள் பாரமானதுன்னு சொல்லி சொன்னேன், அடர்த்தி ரொம்ப கூடியதுன்னு சொல்லி சொன்னேன். அடர்த்தி கூடிய ரெண்டு பிளைட் உரசிட்டு போனா என்ன நடக்கும்? வானத்துல பெரிய நெருப்பே உண்டாகும். அப்ப ரெண்டு மேகம் உரசிட்டுன்னு சொல்லி சொன்னா அந்த பகுதி விரிவடையும் வெப்பத்தால. பெரிய ஒரு வெப்பம், ஒரு எக்ஸ்ப்ளோஷன் வானத்துல உருவாகி விரிவடைந்து வெளிச்சமும் சத்தமும் அந்த இடத்துல உருவாகிறது. அந்த வெளிச்சத்தை தான் நாங்கள் என்ன சொல்றோம் வந்து மின்னல் அடிக்கிற அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல மேகம் முட்டுறது. ரெண்டாவது என்ன? சப்தம், இடி. அப்படி அந்த மேகம் உரசுற சத்தம் தான் இடி. அந்த மேகம் உரசுற சத்தம் தான் இடி. இன்னும் சொல்ல போனா ரப்புல் இஸ்ஸத் ரெண்டு மேகத்தை கொண்டு வந்து தட்டார்னு கொண்டு வந்து அடிக்க வைக்கிறான். மேகம் யார படைப்பு? அல்லாஹ்வுடைய படைப்பு. கொண்டு வந்து அடிக்க வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மேகத்துல உள்ள அந்த முகில்கள் தமக்குள் இருக்கக்கூடிய அந்த அணுக்கள்ல அவைகளுக்குள்ளேயே உராய்ந்து கொண்டு அல்லது வேறொரு பக்கத்துல உராய்ந்து கொண்டு மின் ஊட்டம் பெறுகின்றன. அதாவது என்ன செய்யுது வந்து அது வந்து மின் ஊட்டம், ஒரு சக்தி அது உருவாகின்றது. அது உருவாகி அது தானாக என்ன செய்யுது? ஒன்னோட ஒண்ணு உரசுது. இது சகையா மின்னூட்டமாக வேண்டும், இது சயா மின்னூட்டமாக வேண்டும். ரெண்டும் சகவா இருந்தா உரசினாலும் பிரச்சனை இல்லை.
விளக்குதா? ரெண்டு பக்கத்திலே பிளஸ் பாயிண்ட் பிளஸ் வச்சு போட்டு டியூப் லைட்டை டோர்ச்சை பத்தி பாருங்க, பத்தாதுங்க. அப்போ இந்த வெளிச்சம் உண்டாகிறதுக்கு சூடு உண்டாகிறதுக்கு என்ன வரணும் வந்து? அப்போ இது சக மின்னூட்டம், இது சய மின்னூட்டம் என்று முடிவெடுப்பது யார கையில இருக்கிறது? வெதிகள் முழுக்க அங்க போயிருங்க, அவட்ட கையில இருக்கிறது. அலாக்குலி செய்யும் கதீர். இப்ப என்ன செய்யும்? அந்த மின்னூட்டம் உருவாகி இந்த சகவும் சயும் ஒரே அடியாக கொண்டு போய் முட்டங்க. அப்ப முதலாவது காரணம் என்ன சொன்னேன்? மேகம் சாதாரணமாக காத்துல வைத்து முட்டுறது. ரெண்டாவது உள்ளுக்க தனக்குள்ளேயே ஒரு எனர்ஜியை உண்டாக்கி கொள்ளும், காத்து இல்ல. அப்ப காத்த வச்சு தள்ளுறது அல்லாஹ்வுடைய வேலை. சாதாரண மேகத்தை சார்ஜ் பண்றது என்னது? அல்லாஹ்வுடைய வேலை. அந்த மேகத்தை சார்ஜ் பண்ற நேரத்துல உனக்கு வந்து சக சார்ஜி, உனக்கு வந்து சய சார்ஜ் போடுறத யார வேலை? அல்லாஹ்வுடைய வேலை. இப்படி சார்ஜ் பண்ற நேரத்துல வெளிச்ச வார ஸ்பீடு இருக்கிறதே 3 லட்சம் கிலோமீட்டர் பெர் செகண்ட், ஒரு செகண்டுக்கு 3 லட்சம். அதனாலதான் மேக முட்டி அந்த இடிய மின்னலும் வெளிச்சமும் சத்தமும் உண்டானாலும் முதலாவது மின்னல் தெரிச்சிடும். மின்னல் வந்தா நினைச்சிட வேண்டிதான், புறத்தால யார் வரப்போறாங்க? இடி வரப்போறாங்க. அவ வெறும் 330 மீட்டர் பெர் செகண்ட் தான் அவோடது. அதனால அந்த சப்தம் பின்னாலே வரும். முட்டுற முட்டுல என்ன செய்ய வந்து அவைகள் ரெண்டு இது செய்யும். முட்டுற நேரத்துல உருவாகிற வெப்பம் தெரியுமா? 7000 டிகிரி செல்சியஸ். 7000 டிகிரி செல்சியஸ். ஒரு அயன் பாக்ஸ்ல வெப்பம் எவ்வளவு? 950 டிகிரி செல்சியஸ். அதையே கையில புள்ள கொண்டு போய் வச்சா, நாம வச்சா என்ன நடக்கும்? 950 டிகிரி செல்சியஸ் வச்சா. அதனாலதான் அயன் பாக்ஸை போட்டு இலங்கையில மீட்டரை பாத்தீங்கன்னா இந்த சுத்து சுத்தம். ஆனா சைனா மீட்டரை பாத்தீங்கன்னா ரொம்பவே சுத்தம். விளக்குதா? அது ஏன்னு சொன்னா நம்ம எல்லாம் சுத்தோணுங்கிறதுக்காக வேண்டிய சுத்த வச்சுக்கிறாங்க வந்து, சரியா? மின்சார கட்டணத்துக்காக வேண்டி. அப்போ 7000 டிகிரி செல்சியஸ் ரெண்டு மேகங்களும் முற்ற நேரத்தில் அந்த செல்சியஸ் இங்க உணர்ந்துட்டான்னு வைங்களேன், நியாயமான பேர் வந்து அந்த சூட்டை எடுத்து பிரிச்சு எடுத்து நாம வாழ்ந்துட்டு போயிடலாம். கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியாது. சரியா? அப்படி இது செய்யறதால வருகின்ற அந்த வாட்ஸ், அந்த பவர் இருக்கிறதே 1 கோடி கிலோ வாட்ஸ், 1 கோடி கிலோ வாட்ஸ், 1 கோடி கிலோ வாட்ஸ் சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏசி 1000 வாட்ஸ், 1000 வாட்ஸ். சரியா? அப்ப கிட்டத்தட்ட 10 கோடி ஏசி உடைய கரண்ட் அது வெளியாகும் ரெண்டு முற்ற நேரத்துல. சுப்ஹானல்லாஹ், குழந்தை பூட்டிட்டான் அந்த மேகம் முற்ற அந்த பவரை மட்டும் கையில எடுத்துட்டான்னு வைங்க, சூடு அயன் பாக்ஸ் எல்லாம் ஃப்ரீயா போயிடும்.
இங்க ஃபேனு பிரி, பல்பு பிரி, கரண்ட் பிரி, ஏசி பிரி, எல்லாமே ஃப்ரீயா போயிடும் வந்து. சரியா வந்து? அப்போ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கிறான். மின்னழுத்த வித்தியாசம், அந்த வோல்டேஜ் சேஞ்ச் என்று சொல்வார்கள், அது கிட்டத்தட்ட 1,00,000 வோல்டேஜை தாண்டி கொண்டு இருக்கக்கூடியதுங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப சொல்லி யோசிச்சு பாருங்க. சில நேரத்துல சூரியன்ல இருந்து கொஸ்மெட்டிக்னு சொல்லி ஒரு கதிர் வெளியே வருகிறது. அந்த கதிர் வந்து இந்த காத்தோட வந்து கலந்துரும். கலந்தத்தோட என்ன செய்யும், வந்து மேகத்துல வந்து அது தள்ளி வைத்து காத்து கொண்டு போய் மேகத்துல கொண்டு போய் தள்ளி விட்டு ரெண்டு மேகத்தை முட்டை வச்சிரும். ஆக சொன்னா 3 வழியில மேகம் முட்டுது. ஒண்ணு காத்து தள்ளி கொண்டு போய் அடிக்குது, கொஸ்மிக் கதிர் சேர்ந்ததால வந்து நின்று கொண்டு போய் அடிச்சு தாக்கத்தை உண்டாக்குறது. அடுத்தது என்ன, அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அணுக்கள் சகசாயா மாறி அடித்து முட்டி மேகத்திலே மின்னூட்டத்தை உண்டாக்குகிறது. இந்த எல்லா வகையிலும் உருவாகி அந்த இடத்துல 1 கோடி கிலோ வோல்ட்ஸ் சக்தி வெளியாகிறது. அதே நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா 7000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் உண்டாகின்றது. இப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. இப்ப சொல்லுங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், அமீன் ஆயாத்திஹி யுரீக்குமுல் பர்க ஹௌஃபன் வ தமஆ. உங்களுக்கு பயத்தையும் பிரயோசனத்தையும் தரக்கூடிய மின்னலை அவன்தான் காட்டுவது அவனுடைய அத்தாட்சி என்று சொல்கிறான். அவனுடைய அத்தாட்சியில் நின்றும் ஒன்று என்று சொல்கிறான். என்ன, நாமெல்லாம் மின்னு வெட்டினா பயத்தை தான் நாம கண்டோம். அப்ப ஹவுஃப சொல்றான், சாபாக்கள் எல்லாம் பயம். தமா என்ன தமவு, இத நீ கண்டுபிடிச்சு எடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னா கரண்ட் பிரி, ஹீட்டர் பிரி, வோல்டேஜ் பிரி, ஏண்டா செஞ்சு பாரு தமா, அதுக்குள்ளே அது இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் கண்டுபிடிப்பார்களோ தெரியவில்லை. சகோதரர்களே, நாம் இந்த கண்டுபிடிப்பெல்லாம் இல்லை, இந்த கண்டுபிடிப்பை செய்யறவண்ட ஆற்றலை நீங்க விளங்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா வேற எதுவுமே இல்லை. அப்ப ஹௌஃபன் வ தமா என்ன செய்கிறது? ஹௌஃபன் வ தமா, உங்களுக்கு பயத்தையும் பிரயோசனத்தையும் தரக்கூடிய. அந்த காலத்தில் உள்ள மக்கள் என்ன பிரயோசனம் நினைச்சுப்பாங்க? மின்னு வெட்டுது, இடி இடிக்குது, மழை பெய்ய போகுதுன்னு நினைச்சுப்பாங்க. இன்றைக்கு எடுத்து பார்த்தா இவ்வளவு வந்து நிக்குது. சுப்ஹானல்லாஹ், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்பதைத்தான் சொல்ல வேண்டும். யுஸப்பிஹு ராது பிஹம்திஹி, ரெண்டு மேகமும் முற்ற நேரத்தில் வார சத்தம் தான் இடி. அந்த இடி அல்லாஹ்வோட புகழை கொண்டு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யறான். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யறான். வல் மலாயிகத்து மின் ஹீஃபதி, அடிச்ச அடியை பார்த்து மலக்குமார்கள் பயந்து போயிருவாங்களாம். அடிக்கிற அடியை பார்த்து இந்த மேகங்கள் இப்படி கணக்கிட முடியாத இடிகளும் மின்னல்களும் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் அடிக்குது. ஆனா எல்லாமே பூமியை வந்து தாக்குவது கிடையாது. ஏன் தாக்குவது கிடையாது தெரியுமா? காற்று ஒரு அறுதி கடத்தி, அறுதி கடத்தினா சுலோவா தான் கடத்தும். அந்த மேகமுற்ற அந்த ஓசையும் மின்னலையும் மெதுவா கடத்திட்டு வரும். கடத்திட்டு வார நேரத்துலங்க இங்க கீழே அது ஒரு சக என்று ஏற்றன்னு வைங்களேன், அல்லது சயண்டு வைங்களேன், இங்க அல்லாஹ் என்ன செய்யலாம், வளிமண்டலத்தை திடீரென்று சயவாக சாவாக்கி நேர் மாத்தமா மாத்திடுவான். 100க்கு 95% அது வருவதற்கு நேர் மாற்றமானதாக, சாரி 100க்கு 5% நேர் மாற்றதாக இருக்கும். இல்ல அஸ்தக்ஃபிருல்லாஹ், 100க்கு 95% அது மேலிருந்து வாரது சகையாக இருந்தால் கீழே இருந்து வாரது என்னவாக இருக்கும்? சயவாக இருக்கும், மறையாக இருக்கும். மறையாக இருந்தா வந்து தாக்குற தாக்கத்துல அடிச்சு வந்தது ரிட்டர்ன் போயிருங்க. வந்தது என்ன செய்யறோம்? வந்தது ரிட்டர்ன் மேல போயிரும். 5% சகவா இருந்தா நேரா வந்து உள்ளுக்கு வந்து தும்முழு கீழே விழுந்துரும். விளக்குதா? அதுல வார நேரத்துல ஒசர கூடின கட்டடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் முதலாவது அடிக்க வந்து, வெட்ட வழியில இருந்தா அடிக்க வந்து வந்து உழுகுறது அங்கதான் வரும். கொடை புடி கூட நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இரும்பால போட்டக்கூடாது, அடிச்சிட வந்து. விளங்குதா? ஏன்ட்ட மட்டும் மழை டைம்ல செருப்புகளை நாம போட்டோம்னு சொன்னா மின்னில இருந்து தப்பிக்கலாம் வந்து. அப்ப ரப்பர் பிளாஸ்டிக் கூட புடிய சொத்தத்துல ஊட்ட விட்டு வெளியாம வைக்கிறது நல்லோம். அதான் என்னது பெரிய ஊடலா இருந்தா மேல் தட்டுல இருந்தா தான் வந்து அடிக்க வந்து. விளங்குதா வந்து? அதனாலதான் உயரத்துல இருக்கிற அதெல்லாம் அவன் என்ன செஞ்சுக்கிறான் வந்து, அவன் வந்து கொப்பரால செம்பால என்ன செஞ்சுக்கிறான், இடிதாங்கிய பூட்டி அங்க இருந்து அதை எடுத்துக்கொண்டு வந்து பூமி கீழே விட்டான். வந்து போறது கீழேயே பைத்திருங்க அப்படின்னு. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அளவுக்கு மக்கள் விஞ்ஞானத்துல கண்டுபிடிச்சு நிக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்தை ஏத்துக்கிட இல்லை. ஏன்? குர்ஆன் தெரியாது. ஆனா நம்மளுக்கு விஞ்ஞானம் தெரியறதால குர்ஆன் பெருமதி தெரியாது. அவனுக்கு விஞ்ஞானம் தெரியும், விஞ்ஞானத்துல இருக்கிற குர்ஆன் தெரியாது. பிசிக்ஸ் தெரியும், பிசிக்ஸ் குர்ஆன் சொல்லுகின்ற பிசிக்ஸ் தெரியாது. நம்ம மக்களுடைய நிலைமை என்ன? குர்ஆன் தெரியும், பிசிக்ஸ் தெரியாது. அதனால அவனை ஈமான் கொள்ளல, இவனை ஈமானால கூடவும் இல்லை. அவனும் ஈமான் கொள்ளவில்லை, இவர்களும் ஈமானாலும் கூடவும் இல்லை. சகோதரர்களே, 95% தாக்கத்தில் ஈடுபட்டு விட்டு மேலே திரும்பி போய்விடுகிறது மின்னல். இல்லை என்றா எல்லாம் அடிச்சுட்டு கூட வந்துடும். ஏன் கால்நடைகள் நிறைய சாவுது தெரியுமா? அதுக்கு காரணம் இருக்குது. அதுக்கெல்லாம் 4 காலு, அடுத்த வெட்ட வழியில தான் இங்கும். அந்த அடிச்சா டொப்புன்னு என்ன செய்யும், வந்து அடிச்சு போயிடும். அது அதனாலதான் இடி தாங்கி இந்த மின்னல் தாக்கி கால்நடை இடி உழன்னு சொல்லி சொல்லுவாங்க. இடியெல்லாம் உழாது, இடி சத்தங்க, இடி சத்தம் அது உழாது, மின்னல் தான் வந்து தாக்கும். அப்ப நம்மள யாராவது இடி உழுதுதான் சாவான்னு சொல்லி சொன்னா மாஷா அல்லாஹ் வழக்குதான் வந்து அப்படியே போட்டோம் அப்படின்ட்டு போயிட வேண்டியது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்னு சொல்றான், யுஸப்பிஹு ரஅது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹிஃபத்.
என்ன வசனம்? அந்த இடி முட்டுற முட்டுல, அந்த மேகம் முட்டுற முட்டுல வர சத்தத்துல அந்த இடி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் புகழ்றான். அது எப்படி புகழ்றது நமக்கு தெரியாது, ஆனா புகழுது. அதுக்கு நாவு இல்ல, லிசானுல் மக்கால் இல்ல, லிசானுல் ஹால். அந்த நிலைமையில என்ன செய்து வந்து வார்த்தையால் அல்ல, அந்த நிகழ்வால அல்லாஹ்வை புகழ்கிறது. யா அல்லாஹ், இவ்வளோ பெரிய நாயனா நீ என்று, எங்க இவ்வளோ பாரமான மேகத்தை முட்டை வைக்கிறிய நீ, சகசையை வச்சு முட்டை வைக்கிறிய நீ என்று புகழ்றது. மலக்குமார்கள் பார்க்கிறாக வானத்துல இருந்து விளங்குதா வந்து, அல்லாவே இப்படி எல்லாம் செய்யக்கூடிய நீ இவ்வளவு பெரிய குதிரத்துள்ளவன். நாமக்கு ரெண்டு முடிஞ்சு பார்த்துக்கிட்டு கிடக்கிறோம் வந்து, நாம முடிஞ்சு பார்த்து இதுல ஒரு கூட்டம் சம்பாதிக்குது, கழுத்துப்பட்ட தண்ணியில இருந்துக்கிட்டு மக்களுக்காக தாங்க, மக்களுக்காக தாங்க, மக்களுக்காக தாங்க, மக்களுக்கு உணவு தாங்க அப்படின்னு போட்ட போட்டு ஊர் பக்கத்தை எல்லாம் வேங்கியாச்சுல. சரி, முஸ்லீம்னு சொல்லி போட்டு இஹ்லாஸோட அல்லாஹ் காட்டி கொடுத்தாலே சமுதாயத்துக்கு அல்லாஹ் காட்டிடுவான். மன் சம சம அல்லாஹ் பி, அல்லாஹ்வுக்காக செஞ்சிட்டான்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? வந்து தையிபு, அல்லாஹ் குறையற விட்டு தூய்மையானவன், அதை கண்ணியமா எடுத்து பெருசா வளர்த்து விட்டுருவான். அதுக்கு பிறகு என்ன செய்யறது? தண்ணிக்குள்ள இறங்கி கொடுக்கறது இல்லை, கொடுத்தா பெனியம் தெரியாம போயிடும், அதுல போட்டிக்கிற லொகோ தெரியாம போயிடும். அதனால கழுத்துப்பட்ட தண்ணிக்குள்ள அப்ப இறங்க மாட்டாங்க. கொடுக்க சொல்ல என்ன செய்வாங்க? லொகோவெல்லாம் காட்டிக்கிடுவாங்க, நாங்க தான் கொடுக்க தவ்வா செய்யறாங்களாம். என்ன செய்யறா? இது தவ்வா இல்ல, இது பவ்வாங்க, அவ்வளவுதான். இது அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும் நம்முடைய இஹ்லாசுகளை. சகோதரர்களே, அல்லாஹ் இப்படி செய்வதை விட நாம செய்யாமல் இருப்பதே நல்ல. சதகாத்திக்கும் பில் பண்ணி வல்லாதா எடுத்து காட்டுவது, விளம்பரப்படுத்துவது. மண் சம்ம சம்மல பிரபல்யம், பிரபல்யத்தை அதை காட்டா அல்ல தாக்கி முடிச்சு போடுவாங்க. நம்ம செய்யணும் மூமின்கள் எல்லாரும் நம்மளை மற்றவங்க எல்லாம் நம்மளை என்ன செய்யணும் வந்து நாம இதை எதிர்பார்த்து சில இடத்துல அடையாளத்துக்காக வேண்டி செய்யறாங்க. வந்து ஒரு பெரிய ஐரோப்பிய நாட்டில இருந்து ஒரு அரபிய நாட்டில இருந்து கோடிக்கணக்கான ரூபாயில் அனுப்பி நீங்க என்ன செய்றீங்கன்னு பாக்குறதுக்காக சில அடையாளம், அதுக்காக வேண்டி நாம செஞ்சா நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அது முபாஹ், அது அங்கீகரிக்கப்பட்டது, அனுமதிக்க. அவருக்கு வேணும் வந்து இவங்க வந்து அனுப்பினவங்க சரியா இதை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி. ஆனா விளம்பரத்துக்காக வேண்டியே செஞ்சு அதுக்கு பிறகு இங்க நாங்க இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறோம், அதனால எங்களுக்கு துருக்கியிலேருந்து ஒரு 50 லட்சம் அனுப்புங்க, 1 கோடி அனுப்புங்க, குவைத்திலேருந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எடுக்கிறது அது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். நரகத்துக்கு தான் போய் சேரும், வெள்ளத்துல போய் சேராது, வெள்ளத்தை காப்பாத்தினதில்லை என்பதை நீங்க விலகிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே.